நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற இந்த முக்கியமான பதிவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா இந்த பதிவில் சொல்லி இருக்கக்கூடிய சிசுகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சிசுகத்தி தோஷம்னா கருவிலேயே இருக்கும் குழந்தையை அழித்து பாவத்தை சேர்க்கக்கூடிய மனிதர்களுக்கு உண்டாகும் தோஷத்தை விலக்கக்கூடிய வல்லமை மிக்க ஆலயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருமாந்துறை அட்சயநாதர் ஆலயம் என்று அழைக்கக்கூடிய இந்த சிவாலயம் கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் சூரியனார் ஆலயத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் அருகிலேயும் அமைந்துள்ள இந்த ஆலயம் மனித ஜீவிதத்திற்கு அனைத்து விதமான வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்கக்கூடிய நவக்கிரகங்களுக்கே ஏற்பட்ட தோஷத்தை நீக்கிய வல்லமைமிக்க ஆலயமாக இது விளங்குது. காலமா முனிவருக்கும் நவக்கிரகங்களுக்கும் உடல் முழுக்க பிணி ஏற்பட்டு தீர்க்க முடியாத நோயாக உருவெடுத்ததனால அனைவரும் ஒன்றாக புறப்பட்டு சிவபெருமானிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள நோயிலிருந்து விடுதலையை வேண்டி நிற்கிறாங்க. சிவபெருமானும் பூமியில் வெள்ளருக்கு நிறைந்த வனப்பகுதியை காட்டி அந்த பகுதியில் அனைவரும் சென்று தவம் இயற்றி உங்களுக்கு ஏற்பட்டுள்ள நோயிலிருந்து விடுதலை அடைவீராக என்று சாப விமோசனத்திற்கான வழியை காட்டுறாரு. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த வெள்ளருக்கு வனத்திற்கு வந்து தங்களுக்கு ஏற்பட்டுள்ள நோய்களை போக்கிக் கொள்ள கடுமையான தவத்தை மேற்கொண்டும் இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள நோயிலிருந்து இவர்களுக்கு விடுதலை அடைய முடியலை. அப்போ காலமா முனிவர் நவக்கிரகங்களிடத்திலே நமக்கு இந்த தை பிறந்தால் கண்டிப்பாக வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன வாக்கின்படி அந்த தை மாதம் பிறப்பில் அவர்களுக்கு வழியும் கிடைத்தது, அவர்களுக்கு உண்டான நோயும் விலகியது. அதன்படி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தை உருவான ஸ்தலமாகவும் இது விளங்குது. சிவாலயங்களில் பெரும்பாலும் சிவபெருமானுக்கு இடப்பக்கம்தான் அம்மன் ஆலயம் அமைய பெற்றிருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வலதுபுறத்தில் பார்வதி தாயாருக்கு தனிச்சன்னதி உண்டு. இது இந்த ஆலயத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் திருமணம் நடந்ததற்கு சான்றாக இது அமையும். தினம் ஒரு நட்சத்திரமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக விளங்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் சந்திர பகவான் தான் கணவன் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த சந்திர பகவான் தான் மணந்து கொண்ட இந்த இருபத்தி ஏழு மனைவியர்களுள் ரோகிணி என்ற நட்சத்திரத்தின் மீது அதிக பிரியம் காட்டுவாராம். அதனால் இந்த தகவல் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் தகப்பனான தட்சனுக்கு இந்த தகவல் போகவே தட்சன் சந்திர பகவானை சபிக்கிறாரு. இன்று முதல் உன்னுடைய முழு மதியான இந்த முகம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்துவிடும் அப்படின்னு சபிக்கிறாரு. இதனால மிகவும் வருத்தமடைந்த சந்திர பகவானோ இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானை வணங்கி இழந்த தன் ஒளியை மீண்டும் மீட்டுத் தருமாறு வேண்டி நிற்கிறாரு. சந்திர பகவானின் வேண்டுதலுக்கு இணங்கி பதினைந்து நாட்களில் உன் ஒளியை இழந்து பின் மீண்டும் பதினைந்து நாட்களில் முழு ஒளியையும் பெற்று முழு மதியாக விளங்குவாய் அப்படின்னு சந்திர பகவானுக்கு சூரிய பகவான் வரம் கொடுக்கிறாரு. அதனால் சந்திர பலம் இழந்த ராசிக்காரர்களான விருச்சிக ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்கள் தங்கள் சந்திர பலத்தை வலுப்பெறச் செய்து கொள்ளவும் இந்த ஆலயத்தில் உள்ள, அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பரிகார ஸ்தலமாக இது விளங்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு இந்த ஆலயம் மிகச்சிறந்த கண்டிப்பான வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் நடுவிலே அமர்ந்திருக்கும் இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை தொடர்ந்து பதினோரு திங்கட்கிழமைகளில் கணவனும் மனைவியையும் சேர்ந்து தங்கள் கைகளாலேயே பழம், பூ, வெற்றிலைப்பாக்கு போன்ற நைவேத்திய பொருட்களோடு நாட்டு வெள்ளக்கட்டியையும் வைத்து இந்த உச்சிஷ்ட கணபதியை தங்கள் கைகளாலேயே பூஜை செய்து வணங்கி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக குழந்தை வரம் சம்பந்தமாக இனிய தகவல் கண்டிப்பாக கிட்டும். தொடர்ந்து பதினோரு வாரங்கள் இந்த பிரார்த்தனை முறைகளை செய்து வரும் பொழுது கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளை கணவனுக்காக மனைவியோ மனைவிக்காக கணவனோ சேர்ந்து செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்கள் இவர்களுக்காக இந்த பிரார்த்தனையை கண்டிப்பாக செய்ய வேண்டாம். அப்படி மற்றவர்கள் இவர்களுக்காக இந்த பிரார்த்தனை வழிபாட்டு முறையை மேற்கொள்ளும் பொழுது அதனால் எந்தவித பலனும் கிடைக்காது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அடுத்து கருவிலேயே இருக்கும் குழந்தைய தவறான முறையிலேயோ அல்லது தெரியாமலேயோ அல்லது இதற்கு மேல் வேண்டாம் என்று கருவிலேயே இருக்கும் குழந்தையை அழித்து சிசுகத்தி தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ளும் தம்பதியருக்கும் இந்த உச்சிஷ்ட கணபதி மற்றும் சிவபெருமான் தாயாரை வணங்கி தாங்கள் செய்த குற்றங்களை மனமுவந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது இவர்கள் செய்த சிசுகத்தி தோஷத்திலிருந்து முழுமையாக விடுதலை அடையிறாங்க. அதுவும் இந்த ஆலயத்தின் ஒரு தனிச்சிறப்பு. நீண்ட நாட்களாக திருமணமாகாத இளம் கன்னியரோ இளைஞர்களோ இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் உச்சிஷ்ட மகா கணபதிக்கு தங்களால் இயன்ற நைவேத்தியங்களை தங்கள் கைகளாலேயே வைத்து பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வரும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கும் திருமணம் நடந்தேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம்.
இவ்வளவு சக்தி மிகுந்த இந்த ஆலயத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயத்தில் இருக்கும் கிணற்றிலிருந்து கங்கை நீர் ஊற்றாக பிரவாகம் எடுத்து கிணற்றிற்கு மேலே பொங்கி வழிந்த அற்புத காட்சியை கண்ட மக்கள் புனித நீராடி அவர்களுடைய பாவத்தையும் போக்கிக் கொண்டார்களாம். அதுபோல கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் இது போன்ற அற்புதம் நடந்தேறியிருக்கு. சந்திர பலத்தை இழந்து நிற்கும் ராசிகளான விருச்சிக ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள் இந்த ஆலயத்தில் உள்ள சிவபெருமானை வணங்கி தங்களுடைய சந்திர பலத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். அதுபோல கடகராசிக்காரர்களும் பலமுள்ள சந்திர பகவானை மேலும் பலமாக்கி கொள்ளலாம். முக்கியமாக ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆலயம் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குது. இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பதிவை கேட்ட மக்கள் இப்போ சொல்ல போகிறதையும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த பதிவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உற்றார் உறவினர்களுக்கோ இந்த பதிவை தெரியப்படுத்துங்க. ஏன்னா இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயம் கவனிப்பாரின்றி உழவாரப் பணிகளோ எதுவும் செய்யாமல் பழமையான பாழடைந்த சூழ்நிலையிலேயே காணப்படும் இந்த ஆலயத்தை புதுப்பித்து மேம்படுத்தும் வகையில் யாராவது ஒரு சிவபக்தரோ அல்லது சிவனின் அருளாசி பெற்ற தனவான்களின் பார்வையில் படும் வரையில் இந்த பதிவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணிக்கொண்டே இருங்க. இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுவதன் மூலம் சிவபெருமானின் அருளாசி கிட்டுவதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய தோஷங்கள் கூட ஒரு பரிகார நிவர்த்தியாக கூட அமையும் இல்லையா? அதனால் தயவு செஞ்சு இந்த பதிவை யாராவது ஒரு மிகப்பெரிய தனவான்களின் பார்வையில் படும் வரைக்கும் ஷேர் பண்ணி கொண்டே இருங்க. மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் சந்திக்கலாம்.